السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ரமதான் மாதம் நம்மை அண்மித்திருக்கிறது. பிறை பார்த்து ரமதான் மாதத்தை முடிவு செய்து நோன்பு நோற்போம். பிறை பார்த்து ஷவ்வால் மாதத்தை முடிவு செய்து பெருநாள் கொண்டாடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கூறினார்கள், சூமூ லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி. பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விட்டு பெருநாள் கொண்டாடுங்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பிறை என்பதற்கு அரபி மொழியிலே ஹிலால் அப்படிம்பாங்க. சில பேர் கூட பேர் வைப்பாங்க, ஹிலால் முஸ்தபா அப்படின்னா பேர் வைப்பாங்க. ஹிலால் என்றால் பிறை. அந்த பிறைங்கிற அந்த வார்த்தை ஒன்றாவது நாள், ரெண்டாவது நாள், ரெண்டு நாள் தான். அடுத்த நாள்களுக்கெல்லாம் கமர் என்று சொல்லுவாங்க, சந்திரன், அதுக்கு அது அர்த்தம். இந்த பிறை, இந்த ஹிலால்னு சொல்றோம் அல்லவா, அதற்கு நேரடி அர்த்தம் சத்தமிடுதல் அர்த்தம். அந்த காலத்துல மக்கள் பிறையை பார்த்துட்டா எல்லாம் சத்தம் போடுவாங்க, பிறை தெரிஞ்சிருச்சு, பிறை தெரிஞ்சிருச்சு, எல்லாம் சத்தம் போடுவாங்க. அதனால அந்த பிறைக்கே ஹிலால், சத்தம் போடுதல் என்று அரபியிலே பெயராக வைத்து விட்டார்கள். இந்த பிறை பார்த்தல் என்பது இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆனால் நாம் என்னமோ ரமதானுக்கும், அதாவது ரமதானுக்கு முன்னால பிறை பிறந்துருச்சா அதுல கவனம் செலுத்துறோம். அதே போல ரமதானோட கடைசியில இங்க பிறை பார்த்தா தானே பெருநாள் கொண்டாட முடியும், ட்ரெஸ்லாம் வாங்கி ரெடியா இருக்குது, அதனால அங்கே நம்ம கவனம் செலுத்துவோம். இந்த ரமதானுக்கு மட்டும் நம்ம கவனம் செலுத்துறோமே தவிர மீதம் இருக்கிற 11 மாதங்களில் பிறை பார்த்ததில் நாம் ஆர்வம் காட்டுகிறோமா? இல்லை. ஆனால் ஒவ்வொரு மாதமும் பிறை பார்ப்பதற்குண்டான தேவை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. காரணம் என்ன? இப்ப ஹஜ்ஜு பெருநாள் வச்சுக்கிடுவோம். ஹஜ்ஜு பெருநாள் துல்ஹஜ் மாதம் பிறை 10. துல்ஹஜ் மாதம் எப்ப பிறந்தது என்று தெரிந்தால்தானே பிறை 10 அன்னைக்கு பெருநாள் கொண்டாடுவீங்க. ஆனா யாரும் ஆர்வம் காட்டுறதில்லை. காரணம் என்ன? ஹாஜி அவர் எழுதி அனுப்புவாரு, பள்ளிவாசல் எழுதி போடுவாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால அது ஆர்வம் காட்டுறதே கிடையாது. ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டாலும் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். காரணம், பிறை தெரிந்தால்தான் பிறை 12 எப்போது என்று நாம் அறிந்து கொள்வோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் ரபியுல் அவ்வல் பிறை 12. பிறை 1 பார்த்தால்தானே 12 புரிந்து கொள்ள முடியும். ரபியுல் ஆஹிரிலும் அப்படித்தானே. மேனிலை கண்ட ஞானி முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு தினம் ரபியுல் ஆஹிர் பிறை 11. பிறை 1 தெரிந்தால்தானே 11 புரிந்து கொள்ள முடியும்.
ரஜப மாதம் பிறை 27 மிஅராஜுடைய இரவு. ரஜப மாதத்தின் பிறை 1 எப்போது என்று புரிந்தால்தானே 27 எப்போது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஷஅபான் மாதம் பிறை 15 பராஅத்துடைய இரவு வருகிறது. நம்ம இரவுல வணங்குறோம், பகல்ல நோன்பு வைக்கிறோம். பிறை 15ன்னு தெரியணும்ல. இப்ப ஷஅபான் மாதத்தில் பிறை 1 எதுன்னு தெரிஞ்சாதானே 15 நம்மளாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனா அதுவும் ஆர்வம் காட்டுறது இல்லையே. காதியாருடைய அறிவிப்பு தான் வருதுல்ல, பள்ளியாசல் போர்டுல எழுதி போடுறாங்கல்ல, அத்தோடு நின்றுக்கணும். ஆனா நோன்புக்கு மட்டும் ஆர்வம் காட்டணும். அந்த வகையில வரவேற்கலாம். ஏன் நோன்புலையும் ஆர்வம் காட்டாம இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சமுதாயம் என்ன அந்த அளவுக்கு போகிறல, ஒரு ஆர்வம் காட்டுறாங்களா நம்ம சந்தோஷப்படலாம். ஏன் நோன்பு வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் தானே. அதனால நாம் மகிழ்ச்சி அடைவோம். இந்த பிறையை நாம் பார்க்க வேண்டும். பிறை என்றால் என்னங்க? அந்த நிலாவிலே தெரிகின்ற ஒளி தான். அந்த நிலாவுக்கே ஒளி கிடையாது, அது ஒரு கண் பார்வை, அவ்வளவுதான். சூரிய வெளிச்சம் அதிலே படுகிறது, அந்த வெளிச்சத்தை நாம் பார்க்கிறோம், அதுதான் பிறை. இந்த வளர்பிறை தேய்பிறை என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? இல்லை அந்த சந்திரனா வளர்கிறது, அந்த சந்திரனா குறைகிறது இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. அதிலே படுகின்ற வெளிச்சம் தான், அந்த சூரிய ஒளி படுதல, அந்த வெளிச்சம் தான் வளர்கிறது, வளர்பிறை என்கிறோம். அந்த வெளிச்சம் தான் குறைகிறது, தேய்பிறை என்கிறோம். சந்திரன் அது பாட்டுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு, அதோட அளவு கூடுறது இல்லை, குறைகிறது இல்லை. இந்த பிறை பிறக்கிறது அல்லவா? பிறை 28 அந்த அன்னைக்கு தான் அமாவாசைங்க, ஒன்றும் வெளிச்சமே இருக்காது பிறை 28 அன்னைக்கு. அதற்கு அடுத்த நாள் பாட்டியம் என்று சொல்லுவாங்க, அல்லது பிரதமை திதி என்று சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த நாள் பிறை 1, பிற பார்த்துட்டா பிறை 1. அந்த அன்னைக்கு தான் மற்ற சமூகத்தவர்கள்லாம் பிறை 3ம்பாங்க. மூன்றாம் பிறைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூன்றாம் பிறைங்கிறது நமக்கு பிறை 1, அவங்களுக்கு பிறை 3. ஏன்னா அமாவாசையை பிறை 1 என்று கணக்கிடுவார்கள் அவர்கள். அதற்கு அடுத்த இரவு பாட்டியம் பிறை 2, நமக்கு தெரியும் பிறை 1, அவங்களுக்கு 3, அதான் மூன்றாம் பிறை. சரி, நமக்கு பிறை 1, அதை மையப்படுத்தித்தான் நாம் நோன்பு நோக்கிறோம். அது பிறை மக்களுக்கு பல்வேறு பிரயோஜனங்களை கொடுக்குது. அந்த காலத்துல மக்களும் பிறையை பற்றி கேள்வியும் எழுப்புனாங்க. அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபி அவர்களே உங்களிடம் பிறையை பற்றி கேட்பாங்க, நீங்க சொல்லுங்க, குல் ஹிய மவாகீது லின்னாஸ், மக்களுக்கு நேரம் அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. வல் ஹஜ், இன்னும் ஹஜ்ஜுடைய காலத்தையும் அது அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நீங்கள் கூறுங்கள். பல்வேறு வணக்க வழிபாடுகள் நம்முடைய மார்க்கத்திலே பிறையை சந்திரனை மையப்படுத்தித்தான் அமைந்திருக்கிறது. உதாரணம் எடுக்கிறார்கள் நோன்பு நமக்கு தெரியும். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, யார் ரமலான் மாதத்திலே ஊரிலே இருந்தாரோ அவர் நோன்பு வைக்க வேண்டும். அப்படின்னா ரமலான் மாதம் எப்படி முடிவெடுக்கிறோம்? பிறை பார்த்த உடனே ரமலான் ஆரம்பம், நோன்பும் ஆரம்பம். இப்பிறை சார்ந்த வணக்கமாக இருக்கிறது. அதுபோலதான் ஹஜ்ஜும், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், என்பது அறியப்பட்ட மாதங்கள். அதுதான் ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் மாதத்தில் 10 நாட்கள். இதுதான் ஹஜ்ஜுடைய மாதங்கள். இதுவும் பிறை சார்ந்ததாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒரு பெண்மணியுடைய கணவர் இறந்துட்டா இத்தா இருக்கணும். அர்பஅத்து அஷ்ஹுரின் வ அஷ்ரா, 4 மாதங்கள் 10 நாட்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த 4 மாதங்கள்ங்கிறது அரபி மாதம். பிறை பார்த்து தான் நாம் முடிவெடுக்கிறோம், 1ஆம் மாசம் 2ஆம் மாசங்கிறது. இதுவும் பிறை சார்ந்த வணக்கமாகத்தான் இருக்கிறது. அதுபோன்று ஒரு பெண்ணை கணவர் தலா கொடுத்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் கூறுகிறான் சலாசத்து குரு, 3 குரு காலங்கள் என்கிறான். 3 தூய்மை காலங்கள் ஷாஃபி இமாம் சொல்றாங்க, 3 மாதவிடாய் காலங்கள் ஹனஃபி இமாம் சொல்றாங்க. சரி, இந்த 2 விளக்கங்களை கொடுக்கிறதா இருந்தா அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் தானே. ஆனால் தலா கொடுக்கப்பட்ட பெண்மணிக்கு மாதவிடாய் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அறவே வரல, அப்படிப்பட்ட பெண்ணா இருக்கிறாங்க, இது வரைக்கும் மாதவிடாய் ஏற்படலை, அப்படிப்பட்ட பெண்ணா இருந்தா, அல்லது மாதவிடாய் வந்தது இப்போது நின்று விட்டது, அப்படியானால் எப்படி 3 தூய்மை காலங்கள் என்று கணக்கிடுங்க? மாதவிலக்கு என்று ஏற்பட்டால் தானே 3 தூய்மை காலங்கள், 3 மாதவிடாய் காலங்கள். இப்ப மாதவிலக்கு இல்லையே. இவர்களுக்கு இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஃபஇத்ததுஹுன்ன ஸலாசத்து அஷ்ஹுரின், இவர்களுடைய இத்தா 3 மாதங்கள். இந்த 3 மாதங்களையும் பிறை சார்ந்ததாகத்தான் அமைந்திருக்கிறது. 3 மாதம்னா அரபி மாதம் தான். நீங்க ஜனவரி பிப்ரவரி மார்ச் கணக்கு போடக்கூடாது, அரபி மாசத்தான் கணக்கு போடணும். 29 நாளா இருக்கும் அல்லது 30 நாளா இருக்கும், அவ்வளவுதான். இதைத்தான் கணக்காக கொள்ளணும். அதே போல பாருங்க, ஜக்காத் ஒரு தங்கத்துடைய அளவு அல்லது வெள்ளியின் அளவு அல்லது வெள்ளியின் அளவு உள்ள பணம், இவைகள் வந்தால் ஜக்காத்து கடமை என்று சொன்னோம் அல்லவா? வந்த உடனே கடமை கிடையாது, ஒரு வருடம் ஆனால்தான். அந்த ஒரு வருடம் என்பதும் அரபி மாதத்தின் அடிப்படையிலே தான். ரபியுல் அவ்வல் பிறை 1ல இந்த தங்கம் வந்தா அடுத்த ரபியுல் அவ்வல் பிறை 1ல கடமையாகும். நீங்க ஜனவரியை கணக்கு பார்க்கக்கூடாது. ஜனவரி 15 வந்துச்சு, அடுத்த வருஷம் ஜனவரி 15 அப்படின்னு கணக்கு போடக்கூடாது. அதே போல நடைமுறையில கூட நீங்க பார்க்கலாமே. நடைமுறையில 2 மாசத்துல கடனை திருப்பி தந்துடுறேங்கிறாரு. 2 மாசம், அது எந்த மாசத்துல கணக்கு சேர்க்கிறது? சொல்லும் பொழுதே நான் வந்து மார்ச்சில் தந்துடுறேங்க, 2 மாசத்துல தந்துடுறேன், மார்ச்சில் தந்துடுறேன்னா அது ஆங்கில மாதம், ஆங்கில மாதமாக தான் கருதப்படும், பிரச்சனை இல்லை. ஆனா ஆங்கில மாதமும் சொல்லலை, அரபி மாதமும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை, 2 மாசத்துல தர்றேங்கிறாரு. மார்க் என்ன தெரியுமா சொல்லுது? இந்த அரபி மாசத்தை தான் கணக்கா வைக்கணும். மாதம் என்று சரியத்தில் சொன்னால் அது அரபி மாதத்தை தான் குறிக்கும். இப்படி இந்த மாதம் என்று வருகிறது, அதே போல வருடம் என்று வருகிறது. மாதம் என்பது சந்திரனை மையப்படுத்தி, வருடம் என்பது சூரியனை மையப்படுத்தி.
ஒவ்வொரு மாதமும் வந்துக்கிட்டே இருக்குதுல்ல. நம்ம அரபிகள் மட்டுமல்ல, பொதுவாக வேறு மொழியில உள்ளவங்களும் மாதத்துக்கு 30 நாள், தோராயமாக 30 நாள் வைப்பாங்க. 29 நாளாக இருக்கலாம், 30 நாளாக இருக்கலாம். அது இந்த சந்திரனை மையப்படுத்தி தான். நீங்க தமிழ் மொழியில கூட பாருங்க, ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள். ஆகஸ்ட் திங்கள், திங்கள்னா மாதம் அர்த்தம். திங்கள் என்பதற்கு சந்திரன்கிற அர்த்தம் உண்டு. இப்போ நாட்கள், வார நாட்கள் 7 இருக்குதுல்ல, ஒவ்வொரு நாள் பேரும் ஒவ்வொரு கோளை குறிக்கும். ஞாயிறு அப்படிங்கிறோம், ஞாயிறுண்டா சூரியன். திங்கள்ங்கிறோம் திங்கக்கிழமைக்கு, திங்கள் என்றா சந்திரன், நிலா. செவ்வாய் அது ஒரு கிரகம், புதன் அது ஒரு கிரகம், வியாழன் அது ஒரு கிரகம், வெள்ளி அது ஒரு கிரகம், சனி அது ஒரு கோள். ஒவ்வொரு கோளை பேரை தான் நம்ம நாட்களா வச்சிருக்கிறோம். அப்படி பார்த்தா திங்கள் நம்ம சொல்றது என்ன? சந்திரன் தான். அதைத்தான் தமிழ் மொழியில ஆகஸ்ட் திங்கள், திங்கள்னா மாதம். ஏன் மாதத்தை மையப்படுத்தித்தான் இந்த சந்திரன், சந்திரனை மையப்படுத்தித்தான் மாதம். இந்த ரெண்டுக்கும் பொருத்தம் இருக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைந்ததாக இருக்கிறது. ஆனா வருடம் என்று வருகின்ற போது சூரியன் தான் 365 கால் நாள், காலை பிடிச்சுடுவாங்க 365 நாள். அப்ப காலை என்ன செய்யறது? 4 வருஷத்துக்கு ஒரு தடவை காலை சேர்த்து ஒரு நாள், அதான் பிப்ரவரி 29 நாள். லீப் வருடங்கிறோம்ல, ஒவ்வொரு வருஷமும் இந்த காலை காலை எடுத்து 4 வருஷம் ஒரு தடவை லீப் வருடம் பிப்ரவரி 29. இப்போ இந்த வருஷம் லீப் வருடம் தான், அதனால பிப்ரவரி 29 இருந்தது. இது ஏன் 365 கால் நாள், ஒரு 400 நாள்ல வச்சுட்டு போனது தானேங்க? ஐயா ஒரு 350 வைக்க வேண்டியது தானே? ஏன் 365 கால்னு சொல்றேன்னு? சூரியனை மையப்படுத்தி. எப்படின்னு கேட்டா, இந்த பூமி சூரியனை சுற்றி வருகிறது, தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு, ஒரு தடவை சுற்றி வருவதற்கு 24 மணி நேரம். அதுதான் ஒரு நாளுங்கிறோம். ஒரு நாள் அப்படின்னு அர்த்தம், பூமி ஒரு தடவை தன்னைத்தானே சுற்றிருச்சுன்னு அர்த்தம். சூரியனை பூமி சுற்றி வருதுல, ஒரு தடவை சுற்றி வருவதற்கு 365 கால் நாள் அவ்வளவு எடுக்குது. அதனாலதான் வருஷத்துக்கு அந்த நாள். ஒரு வருஷம் ஆகி போச்சு, பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப இந்த வருடத்துடைய நாட்கள் சூரியனை மையப்படுத்தி அமைந்திருக்கிறது. நம்முடைய மார்க்கத்துல வணக்க வழிபாடுகள் எல்லாம் இந்த பிறை சம்பந்தமாக இருக்கிறது அல்லவா? ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூமு லிருயத்தி, பிறை பார்த்து நோன்பு வைங்க, வஅஃப்திரு லிருயத்தி, பிறை பார்த்து நோன்பை விட்டு பெருநாள் கொண்டாடுங்க. இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன், ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள் அல்லாஹ்விடத்துல. அந்த மாதம் என்பது சந்திரனை மையப்படுத்தியதுதான். சந்திர மாதமும் இருக்கிறது, சூரிய மாதம் இருக்கிறது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க.
இப்போ சந்திர மாதத்துல இன்னைக்கு பிற 1வது நாள், 2வது நாள், 3வது நாள் யாரும் கேட்க தேவையில்லை. அந்த நிலாவை பார்த்தாலே சொல்லிடலாம். அதோடைய வடிவத்தை வச்சு இன்னைக்கு 3ஆம் நாள், இன்னைக்கு 3 நாள், இன்னைக்கு 4, 10ஆம் நாள், இன்னைக்கு 10 சொல்லிடுவாங்கங்க. நமக்கு என்ன தெரியும், நம்ம பார்க்கறது இல்லையே. அதாவது கிராமத்துல உள்ளவங்களாம் சொல்லிடுவாங்க கரெக்டாக, பார்த்தா இது 10ஆம் நாள் சொல்லிடுவாங்க. ஆனா தேதியில 10ஆம் தேதி எங்க இன்னைக்கு 10, காலண்டர்ல போட்டிருக்கா அதனால 10, அவ்வளவுதான். காரணம் சொல்ல முடியாது. ஆனால் பிறை 10ங்கிறது காரணம் சொல்ல முடியும். அந்த பிறையை பார்த்துட்டாலே, நிலாவை பார்த்துட்டாலே சொல்லிடலாம். அதே போல ஒரு மாதத்திற்கு 29 நாளாகவும் இருக்கலாம், 30 நாளாகவும் இருக்கலாம். நம்ம அரபியில காரணம் இருக்கிறது. ஏன் இந்த மாசம் 29? பிற பார்த்தாச்சு, அதனால இந்த மாசம் 29 தான், அடுத்த மாசம் வந்துருச்சு. ஏன் இந்த மாசம் 30? பிற பார்க்கலங்க இன்னைக்கு, அதனால இந்த மாசம் 30 தாங்க. காரணத்தை சொல்ல முடியும். நீங்க அங்க காரணத்தை சொல்ல முடியுமா? ஜனவரி 31 நாள் ஏங்க அப்படி வச்சிருக்கிறாங்க சொன்ன அவ்வளவுதான். காரணம் அங்க கிடையாது. ஆனா இங்க காரணத்தை சொல்ல முடியும். அதே போல அரபி மாசம் என்பது எல்லா பருவங்களிலும் ஏற்படும். இப்ப ரமதான் வருதுன்னு வச்சுக்கிறோங்களேன், இந்த ரமதான் மாதம் மழை காலத்திலும் வரும், குளிர்காலத்திலையும் வரும், கோடை காலத்திலையும் வரும். ஆனால் ஆங்கில மாதம் அப்படி கிடையாது. மே மாசமா கடுமையான வெயிலுங்க, டிசம்பரா கடுமையான குளிருங்க, அது அப்படிதான் வருஷம் வருஷம். இப்படி இந்த அரபி மாசத்திற்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை இந்த நோன்புக்கு அளவோடாக சொன்னாங்க. இதுல ஒரு மாதம் 29ஆம் வரும், 30ஆம் வரும் சொன்னோம் அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தோழர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு மாதம் 30ஆம் இருக்கலாங்கிறது செஞ்சு கொடுக்குறாங்க. சொன்னா மட்டும் பத்தாதுல, சொல்றத செய்கை மூலமா சொன்னா உள்ளத்துல ஆழமா பதியும். அது இயற்கை. 5 எடுத்துக்கிட்டு வாப்பா அப்படிங்கிறத விட 5 எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் விசேஷமாகி போச்சு, மறக்க மாட்டான். ஏன் கண்ணே காமிச்சுட்டான் 5. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதத்துக்கு 30ஆம் இருக்கலாம், 29ஆம் இருக்கலாங்க செஞ்சு காமிக்கிறாங்க. ஒரு மாதம் இப்படி இருக்கும்னு இந்த 10 விரலை 3 தடவை காமிக்குங்க. இப்படி 3 தடவை காமிச்சாங்க. அப்படின்னா என்ன? 30 30 இப்படி இருக்கலாம். இன்னொரு மாசம் 29ஆ இருக்கலாங்கிறதுக்கு 2 தடவை இந்த 2 கையினுடைய 10 விரலை காமிச்சிட்டு 3வது தடவை ஒரு இதை மடக்கிட்டாங்க, இப்படி இருக்கலாம். அப்ப 2 தடவை 10 காமிச்சா 20 ஆச்சு. இது வந்து 20, 29, 29 மாறி மாறி வருங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தே காட்டினார்கள். சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த நோன்பு பெரும்பாலும் 29ஆக இருந்ததா, 30 நாட்களாக இருந்ததா? சஹாபா பெருமக்கள் சொல்றாங்க, நாங்கள் ரமலானிலே 30 நாட்கள் நோன்பு வைத்ததை விட 29 நாட்கள் நோன்பு வைத்தது தான் அதிகம்ங்கிறாங்க. அப்படின்னா என்னதான், ரமலான்ல 30 வந்ததை விட 29 எனக்கு அதிகமாக கிடைச்சிச்சு என்று சஹாபா பெருமக்கள் சொல்றாங்க. ஆனா ஒண்ணு, இங்க மாதம்தான் கணிப்பே தவிர நாட்கள் அல்ல. 29 நாள் தானே, நம்ம குறைஞ்சிருமே, நீங்க ஒரு மாதம் நோன்பு வச்சுட்டீங்களா இல்லையா, அவ்வளவுதான். அது 29 இருந்தானே 30 இருந்தானே, ஒரு மாதம் ஷஹுரு ரமலான் அல்லதே உன்சில பில் குர்ஆன், ஒரு மாதம் நோன்பு வைக்கணும், வச்சாச்சு. அல்லாஹ் தஆலா நிரம்பமாக நன்மை தந்துருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஷஹ்ரானி லா யுன்குசானி ஷஹ்ரா ஈதுன், 2 மாசம் இருக்குது, அந்த 2 மாசமும் குறையவே செய்யாது. அது பெருநாளுடைய 2 மாதங்கள். பெருநாள் 2 மாதங்கள்னா ரமலான் மாதம் 1, துல் ஹஜ் பெருநாள் வருதுல்ல, துல் ஹஜ் மாதம் 1. இந்த இரண்டும் குறையாது என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம உடனே விளங்கிடக்கூடாது, குறையாதா, அப்ப 29 வராது, 30 நாள் தான் அப்படி விளங்கிடக்கூடாது. ஏன்? அது 29 30 மாறி மாறி வந்துட்டு தானே இருக்குது ரமலான் மாதத்துல. அதே மாதிரி துல்ஹஜ் மாதம் மாறி மாறி வந்துட்டு தானே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே கூட ரமலான் மாதம் 29 நாட்களாக இருந்தது தானே அதிகமாகவும் இருந்திருக்கிறது. அப்ப இந்த மாதம் குறையாதுன்னு சலா சொன்னது என்ன, நாட்களை வைத்தா? இல்லை, நன்மையை வைத்து சொன்னாங்க. இந்த 2 மாதங்கள் இருக்கிற குறையாது, நாட்கள் வேண்டாம் குறையலாம், 29 வந்துடலாம், உங்களுக்கு கிடைக்கிற நன்மை குறையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரி, பிறை பார்த்தல்னு வந்துட்டா இந்த சமூகத்தில் இருக்கிற குழப்பம் பார்த்தான்னு சொல்லி பிறைய மையப்படுத்திய பல குழப்பம். என்ன, 3 வகையான நோன்பு, 3 வகையான பெருநாள். எங்க இந்த தமிழகத்தை குட்டி மாநிலத்துல 3 வகையா மக்கள், ஒவ்வொரு ஊர்லையும் 3 3, எல்லா ஊர்லையும் கிடையாது. இந்த குழப்பவாதிகள் எந்த ஊர்ல இருக்கிறாங்களோ அந்த ஊர்ல மட்டும்தான். 100க்கு 100 சுன்னத் ஜமாஅத்து மக்கள் இருக்கிற ஊர்கள் நிறைய இருக்கிறது, அது வேறு விஷயம். இந்த முஸ்லிம்கள் நிறைந்து வாழ்றாங்கல்ல அந்த ஊர்களில் தான் இந்த பிரச்சனை இருக்குது. அங்கதான் 4-5 பேர் கந்திரிச்சுக்காண்டு உட்காந்துருப்பாங்க. இந்த கூட்டத்தில் ஒரு 5 பேர், அந்த ஊர்ல 3 பேர், அங்கே போய் காமிப்பாங்க. நான் இந்த அமைப்பை சார்ந்தவங்க இங்கே இருக்கிறோம்ல, அதுக்காக காமிக்கிறதுக்காக இப்படி செய்வாங்க. சரி, எது சரி? இந்த 3 பிரிவுங்கிறது தத்தம் பகுதி பிறை, சர்வதேச பிறை, கணக்கீட்டு பிறை, 3 வகை. இந்த கணக்கீட்டு பிறை வெளியே தள்ளிடலாம். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூமு லிருயத்திஹி, பிறை பார்த்து நோன்பு வைங்கன்னாங்க. பிறையை அறிந்து நோன்பு வைங்கங்கள. பிறையை அறிந்துன்னு சொன்னா கணக்கீட்டு முறையும் வந்து சேர்ந்துக்கிறோம். நாங்களும் தாங்க அறிஞ்சிருக்கிறோம். நாங்க வந்து நவீன கருவிகளை வச்சு அறிஞ்சிட்டோம் கணக்கீட்டு முறை. அவங்க இந்த வருஷத்துக்கு இல்லை, 10 வருஷத்துக்கு பிறகு எப்போ ஹஜ் பண்ணா வரும் இன்னைக்கு கேட்டால் சொல்லிடுவாங்க. ஏன்னா கணக்கிட்டான். 10 வருஷத்துக்கு பிறகு நோன்பு பெருநாள் இன்னைக்கு சொல்லிடுவாங்க, ஹஜ் பெருநாள் இன்னைக்கு சொல்லிடுவாங்க. கணக்கீட்டு பிறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை அறிந்து நோன்பு வையுங்கள், பிறையை அறிந்து நோன்பை விட்டு பெருநாள் கொண்டாடுங்கள் என்று சொல்லவே இல்லையே. பார்த்து லிருயத்திஹி, பிறை பார்த்து. இந்த ஹதீஸின் மூலம் இந்த கணக்கீட்டு பிறை குழுக்கள்லாம் வெளியேறாங்க, அவங்க லிஸ்ட்ல சேர்க்கவே வேணாம். அப்ப மீதி 2 இருக்குது. 2 என்ன? தத்தம் பகுதி பிறை, இன்னொன்னு சர்வதேச பிறை. பார்க்கணும் தான், ஏன் சல்லாம் சொல்லிவிட்டாங்க பார்க்கணும்னு, பார்க்கணும். ஆனா அந்தந்த பகுதியில பார்க்கணுமா, உலகத்துல ஏதோ ஒரு பகுதியில பார்த்தாலும் போதுமா?
இந்த சர்வதேச பிறைன்னு சொல்றாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, உலகத்தில் ஏதோ ஒரு பகுதியில் பார்த்தா போதுங்க. ஆனா சர்வதேச பிறை சொல்றதுதான் சர்வதேச பிறை, பின்பற்றதெல்லாம் சவுதி பிறை. வேற நாட்டை அவங்க பார்க்கறதே இல்லை. சவுதியில பிறை பார்த்தாச்சா இங்க நோன்பு தான். சவுதியில பிறை பார்த்தாச்சா பெருநாள் தான் இங்கேயும். ஏன் பார்த்தாச்சுல? சர்வதேச பிறைன்னா சவுதி தான் சர்வதேசமா? சொல்றது சர்வதேசம், பின்பற்றுவது சவுதி. சரி, இன்னொரு புள்ளி என்ன, தத்தம் பகுதி பிறை, அந்தந்த பகுதியில பார்க்கணும். ஏதோ ஒரு நாட்டில் பார்த்தா அது நம்ம கட்டுப்படுத்துமா? கட்டுப்படுத்தாது. எப்படி இந்த முடிவுக்கு வர்றது? எது இந்த ரெண்டுல எது சரின்னா தத்தம் பகுதி பிறைதான் சரியானது. ஏன் நம்ம தெரியுமா? முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், குறைப்பு ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ரமலான் மாதத்துக்கு முன்னால சிரியா நாட்டுக்கு போனேன், ஷாம் போனேன். அங்கதான் ரமலானும் வந்துச்சு. நான் நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தேன். இடையில ரமலான் இடையில நான் மதீனா திரும்பினேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நீங்க அங்க எப்போ பிறை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. எப்போ நீங்க நோன்பு வச்சீங்க? நான் சொன்னேன், வெள்ளிக்கிழமை என்று பிறை பார்த்தோம், நோன்பு நோற்றோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்டாங்க, நீங்க பார்த்தீங்களா? ஆம், நான் பார்த்தேன். முஆவியா ரலியல்லாஹு அவங்க பார்த்தாங்க, அங்க இருந்த மற்றவர்களெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னாங்க. அப்படியாங்க, நீங்க வேண்டாம் வெள்ளிக்கிழமை பார்த்துருக்கலாம், நாங்க அடுத்த நாள் சனிக்கிழமை தான் இந்த மதீனாவுல பிறை பார்த்தோம். அதனால எங்களுக்கு இதுதான் கணக்கு. நாங்க 30 நோன்பு வைப்போம், பிற பார்த்துட்டா பெருநாள் கொண்டாடுவோம், அது ஒரு விஷயம். இல்லைன்னா 30. அப்படின்னா குறைப்பு ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்களா, அதை வச்சு பார்த்தா தான் இவங்க 30ன்னா 31 வந்து நிற்கும். ஏன் நான் பார்த்தேன் விடுவோம், மாவியார் எல்லாம் பார்த்தாங்களா அது பத்தாதா? அங்குள்ள மக்கள் எல்லாம் பார்த்தாங்களா அது பத்தாதா? ஏன் நீங்க இங்க பார்த்ததையே மையப்படுத்துறீங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இப்படித்தான் கட்டளை இட்டார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டது, முடிஞ்சு போச்சு. மதீனா என்பது ஹிஜாஸ் பகுதி, ஷாம் என்பது சிரியா, அது வேறு நாடு. ஒரு நாட்டிலே கண்ட பிறை இன்னொரு நாட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு கட்டுப்படாது. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய கருத்தாக சொல்லல. அப்படி சொன்னா கூட இன்னைக்கு அந்த கூட்டம் அது அவங்களோட கருத்துங்க, அது அவங்களோட அபிப்பிராயம் அப்படி ஒரு விளக்கம் கொடுத்துருவா. அங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் இப்னு அப்பாஸ் என்ன சொல்றாங்க, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இப்படித்தான் கட்டளையிட்டார்கள். பிரச்சனை முடிஞ்சுங்க. தத்தம் பகுதி பிறை தான். தத்தம் பகுதி பிறைனா ஒவ்வொரு ஊருக்குமா, சென்னையில் உள்ளவங்க சென்னையில் பார்க்கணும், செங்கல்பட்டு உள்ளவங்க செங்கல்பட்டு பார்க்கணும், தாம்பரத்தவங்க தாம்பரம், அப்படியா? இல்லை. ஆட்சி அதிகாரம் வரும்போது ஒரு நாடு இஸ்லாம் சவுதின்னு வச்சுக்கிறோமே, அது ஒரு நாடு, ஒரு தலைமையின் கீழ் இயங்குகிறது. அந்த நாட்டிலே ஏதோ ஒரு பகுதியை பார்த்து விட்டால் அந்த நாட்டுக்கு அது பொருந்தும்.
நம்ம நாடு இஸ்லாமிய நாடு அல்ல, ஆனா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் காலியா இருக்கிறாங்க. அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட காலி. அவர் இந்த தமிழ்நாட்டு காசின்னு வச்சுக்கிறோங்க, தமிழ்நாட்டிலே ஒரு எல்லையிலே பார்க்கப்பட்டு விட்டால் தமிழ்நாட்டுக்கே பொருந்தும், அவர் டிக்ளேர் பண்ணுவார். அப்படிதான். ஏன்னா மதீனால பார்த்தது அந்த ஹிஜாஸ் பகுதிக்கே தான், ஷாம்ல ஒரு இடத்துல பார்த்தது ஷாம் நாட்டுக்கே தான். இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் பொருந்தும். ஒரு பேச்சுக்கு இந்தியாவுக்கே ஒரு காதி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருக்கான்னு வச்சுக்கிறோங்க, மாநிலத்து மாநிலம் இல்லை, இந்தியாவுக்கே ஒரு காதி அரசாங்கம் நியமித்து வச்சிருக்கு. இப்ப அவரு இந்தியாவுல ஒரு பகுதியில பார்த்தா கூட டிக்ளேர் பண்ணலாம். அப்ப அவருடைய ஆளுமைக்கு உட்பட்ட பகுதிக்குத்தான் அது சரியாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இன்னொன்னுங்க, பிறை சில கட்டங்கள் நம்ம அந்த ரெண்டு முதல் பிறை தான், பெருநாள் பிறை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். 30 நாள் நோன்பு முடிஞ்சிருக்கும், பெருநாள் அன்னைக்கு உள்ள பிறையை பார்த்தா பெருசா இருக்கும். இந்த நேரத்துல தான் இந்த குழப்பவாதிகள் வந்து நிற்பாங்க. பார்த்தீங்களா, நீங்க நாங்கள்லாம் பெருநாள் கொண்டாடும்போது கொண்டாடல, நோன்பு வச்சிருக்கீங்க, இப்போ நீங்க பெருநாள் கொண்டாடுறீங்க பாருங்க பிறைய ரெண்டாவது பிறை நாங்க வச்சிருக்காங்க கரெக்டு என்று குழப்பவாதிகள் இந்த அப்பாவி மக்களை குழப்பறதுக்கு இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இது ஒவ்வொன்றுக்கும் தீர்வு மார்க்கத்தில் இருக்கிற மாதிரி இதற்கும் தீர்வு இருக்கிறது. என்ன, முஸ்லிம்களை பதிவு செய்யப்பட்ட அதுதான். ஒரு கூட்டம் வழியில் பயணத்தில் இருக்கும்போது பிறைய பார்க்கிறாங்க, பார்த்தா பெருசா இருக்குது. ஒருவர் சொல்றாரு இப்னு சலாத் இது மூன்றாம் பிறைங்கிறார். இன்னொரு சொல்றாரு இல்லை இல்லைங்க இப்னு லைலத்தேன் இது இரண்டாம் பிறைங்கிறாரு. இப்படி கருத்து வேறுபாடு. எப்படியோ பிறை பெரிதாக இருக்கிறது, அதான் மூணா ரெண்டாங்கிறது தான் இப்ப பிரச்சனை. இப்போ அவங்களே சொல்றாங்க, நாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திச்சோம், இந்த விஷயத்தை சொன்னோம், பிறைய பார்த்தோம், பெருசா இருந்துச்சு, சில பேர் மூன்றாம் பிறங்கிறாங்க, சில பேர் ரெண்டாம் பிறங்கிறாங்க. இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, எந்த நாள்ல பார்த்தீங்க அந்த பிறைய? இந்த நாளில் பார்த்தோம். அப்படியா, அது முதல் பிறங்க அப்படின்னாங்க. இல்ல பெருசா இருந்தது. இப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னல்லாஹ அமத்தஹு லிர்ருயா, அல்லாஹ் தஆலா மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சில கட்டங்களில் அந்த பிறையை நிலைக்க வைத்திருப்பான். டக்குன்னு வந்து 20 நிமிஷம் வந்து டக்குன்னு மறைஞ்சு போகாம எல்லாரும் பார்க்கட்டும், அவங்களுடைய கணக்கெடுத்துக்கு புரிஞ்சு கொள்ளட்டும்ங்கிறதுக்காக இறைவன் கொஞ்ச நேரம் நிற்க வைப்பான், அதை நேரத்தை அதிகரிப்பான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அதனால இந்த ரெண்டாம் பரமாக இருக்குன்னு சொல்லி அப்பாவி மக்கள் போல குழப்பம், நாங்க செஞ்சதுதான் கரெக்டுன்னு, அந்தந்த பகுதிக்கு அதுதான் சரி அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சர்வதேச பிறை அப்படிங்கிறது இன்னொரு தத்துவம் சொல்லுவாங்க. என்னங்க, அப்ப உலகத்துல எல்லாம் ஒரே மாதிரி ஒற்றுமையா இருந்தா தானே நல்லது. அங்க நாட்டுல ஒரு நாள் பெருநாள், இந்த நாள்ல ஒரு நாள் பெருநாள், என்னங்க முஸ்லிம்களுக்கு மத்தியில் இப்படி ஒற்றுமை இல்லாம இருக்குது. ஒற்றுமை என்றால் என்னவென்று புரியாமல் இருக்கிறார்கள் அவர்கள். ஒற்றுமை என்ன தெரியுமா? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதில் ஒற்றுமையை காட்ட வேண்டும். அவர்கள் சொன்னார்கள், பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விடுங்கள் என்று. எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் முஸ்லிம்கள் பிறை பார்த்து நோன்பு வைக்கிறார்கள், பிறை பார்த்து நோன்பு விடுகிறார்கள். இதில் தான் ஒற்றுமை. நாளிலா ஒற்றுமை, நேரத்திலா ஒற்றுமை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதில் ஒற்றுமை. அப்படி போகணும். எல்லாம் ஒரே டயத்தில் எல்லாத்தையும் செய்ய முடியுமா? பூமி உருண்டையில சுத்திக்கிட்டே வருது. சவுதியில் லோகர் தொழும்போது நம்ம லோகர் தொழுகிறதா, அவங்க சுபு தொழும்போது நம்ம சுபு தொழுகிறதா? அது சாத்தியமா? 2 மணி நேரம் வித்தியாசம் இருக்குதுல்ல. அந்தந்த பகுதி தானே அந்த சட்டம். நோன்பு துறக்கிறதே வைத்துக் கொள்ளுங்களேன், அவங்க நோன்பு வச்சுதான் நம்ம நோன்பு வைக்கணுங்கிறாங்கல்ல. அவங்களே கூட நோன்பு துறக்கிறதுக்கு இங்குள்ள டயத்தை தான் ஃபாலோ பண்றாங்க. ஒரு ஆள் இங்க 6:30 மணி மகரிப்பு நோன்பு திறக்க போறாரு, ஒரு ஆள் அங்கேருந்து வந்து, சவுதியில் நேரம் இல்லைங்க, அங்க மணி 4ங்க. ஏன் நமக்கு 6:30 மணின்னா சவுதிக்கு 4 மணி தானே, 2 மணி நேரம் பின்னால் தானே வர்றாங்க. என்னங்க அவன் அசோர நேரத்தில் 4 மணி இருக்கிறாங்க, நீங்க போட்டு நோன்பு திறக்கிறீங்க அப்படி யாரோ சொல்லுவோமா? ஏன் இங்க சூரியன் மறைந்து விட்டது, அவ்வளவுதான். எல்லா விஷயங்களும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கிறோம். சகர் நேரம் அப்படித்தானே. 6 மணிக்கு ஒரு ஆளுங்க சாப்பிட்றாரு சகர் சாப்பாடு 6 மணிக்கு காலையில் சுபெல்லாம் தொழுது போய். ஏங்க இப்ப சவுதியில் 3:30 மணி தாங்க. உலகமெல்லாம் ஒற்றுமை இருக்க வேண்டும் அல்லவா? அதனாலதான் இதை வந்து இந்த சர்வதேச பேரக்காரர்கள் கூட ஏற்றுக்கொள்வாங்களா? இல்லை இல்லை. சந்திர கிரகண தொழுகைன்னு வச்சுக்கிறேங்க. அமெரிக்காவில் இரவுல சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு, சந்திர கிரகணம் தொழுகை தொழுகிறாங்க. ஒரு ஆள் அங்கே வந்து உலகம் எல்லாம் ஒற்றுமை, ஒரே உலகத்துக்கு ஒரே சந்திரன் தான், அங்கே சந்திரன் தொழுகை தொழுகிறாங்க, நீங்க என்ன தொழாம இருக்கீங்க, நம்மளை பார்த்து யாரும் சொல்ல முடியுமா? சந்திர கிரகண தொழுகையா? எங்களுக்கு இங்க சந்திரனே இல்லையாப்பா, சூரியன் இல்லை. ஏன் அமெரிக்காவில் இரவுனா நம்ம பகலில இருப்போம், அவங்க சந்திரன் தொழுவாங்க, நம்ம தொழுவ முடியாது, சூரியனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொருந்துதா? அதனால மாதத்தை அப்படின்னு சொல்லி நோன்பை வீணாக்கிற கூடாதுங்க. ஆகவே பிறை பார்த்து தத்தம் பகுதியில் பார்த்து நோன்பு வைக்கின்ற தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.